Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு. வனிதா விஜய் மற்றும் அனாமிகாவின் டிவோர்ஸை என்ன செய்து தடுக்கலாம் என யோசித்துக் கொண்டிருந்தாள். காலேஜ் செல்வதற்காக கிளம்பி வாசலை நோக்கி சென்று கொண்டிருந்த சஞ்சய் தன் அம்மா எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருப்பதை கவனித்துவிட்டு அவள் அருகில் சென்று அமர்ந்து, என்னம்மா காலையிலே என்ன யோசனை? அந்த அனாமிகா எப்படியோ விஜய் லைஃப்ல இருந்து போக போறாங்க. அடுத்து அவனுக்கு இன்னொரு பொண்ணு பார்க்கலாமா, இல்லனா ஒரே அடியா அவனை மேல அனுப்பி வச்சிடலாமான்னு டீப் திங்கிங்ல இருக்கீங்களா என்று கிண்டலாக கேட்க, உடனே அருகில் யாராவது இருக்கிறார்களா என சுற்றும் முற்றும் பார்த்த வனிதா, டே லூசு, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? நடு வீட்டுல உட்கார்ந்துட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க என்று கோபமாக கேட்க, இந்த டைம்ல நம்ம வீட்ல உங்களையும் என்னையும் விட்டால் யாருமா இருக்க போறாங்க என்று சஞ்சய் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தனது ஹீல்ஸ் ஸ்லிப்பரை படியில் டொக் டொக் என்று அழுத்த ஊன்றி கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தாள் அவன் தங்கை சஞ்சனா. அந்த காலடி சத்தத்தை வைத்து வந்திருப்பது தன் மகள் சஞ்சனா என கண்டுபிடித்து விட்ட வனிதா திரும்பி கூட பார்க்காமலேயே, இங்க நம்மளை விட்டா யார் இருக்காங்கன்னு உளறிட்டு இருந்தியே, சஞ்சனாவும் நம்ம கூட தான் இருக்காங்கிறத மறந்துட்டியா? அவ இப்ப நம்ம பக்கத்துலதான் வந்துகிட்டு இருக்கா. ஒழுங்கா வேற ஏதாவது பத்தி பேசி சமாளிச்சிரு. அவ வரும்போது கரெக்டா நம்ம பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டா அவளுக்கு நம்ம மேல டவுட் வந்துரும் என்று சஞ்சயின் காதுகளில் கிசுகிசுத்தாள். உடனே சஞ்சயும் என்னவோ தனக்குத்தான் இந்த உலகிலுள்ள அனைவரையும் விட விஜயின் மீது அக்கறை பொங்குகிறது என்பதை போல, என்னமா நம்ம விஜய் அண்ணா லைஃப்ல மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? அவர் ஆசைப்பட்டு மேரேஜ் பண்ண பிரியா அண்ணி கூடயும் அவரால நிம்மதியா வாழ முடியல. நீங்க எல்லாரும் சேர்ந்து சூஸ் பண்ண அனாமிகா அண்ணி கூடயும் அவருக்கு வாழ பிடிக்கல, டிவோர்ஸ் பண்ண போறாரு. சரி, இதுக்கு அப்புறமாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி அவர் லைஃப்ல ஒரு பொண்ணு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சா, ஏற்கனவே ரெண்டு தடவை மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அண்ணா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிட்டாரு. தேர்ட் டைம் ஆல்சோ மேரேஜ் பண்ணி ரிஸ்க் எடுக்கணும்னு அவருக்கு எப்படி தோணும்? அத நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு என்று வனிதாவிடம் சொல்லி புலம்புவதைப் போல பாவலா செய்ய தொடங்கினான் சஞ்சய். அதை கேட்டபடி அவர்கள் அருகில் வாடிய முகத்துடன் சென்ற சஞ்சனா, எனக்கும் அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு சஞ்சய். அண்ணா எப்படியோ அனாமிகா அண்ணிய டிவோர்ஸ் பண்ணிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரோட லைஃப்ல என்ன ஆகும்? நான் அவர்கிட்ட அனாமிகா கூட நீங்க சேர்ந்து வாழ்றத பத்தி இன்னொரு தடவை கன்சிடர் பண்ணி பாருங்களேன்னு அண்ணனுக்கு காலையில கூட கால் பண்ணி கேட்டேன். பட் நான் சின்ன பொண்ணு, எனக்கு இதெல்லாம் சொன்னாலும் புரியாதுன்னு சொல்லிட்டு அண்ணா காலை கட் பண்ணிட்டாரு.
நீங்களாவது ஏதாவது பண்ணுங்களேன்மா. விஜய் அண்ணா ரொம்ப பாவம். அவரு ஆசைப்பட்ட மாதிரி இப்ப வரைக்குமே அவர் லைஃப் அமையவே இல்ல என்று கேட்டபடி சென்று வனிதாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். அவள் வனிதாவின் கையை பிடித்து கொண்டு மீண்டும் மீண்டும், பிளீஸ்மா பிளீஸ், சஞ்சய் சொன்ன மாதிரி விஜய் அண்ணா இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சோ எப்படியாவது அனாமிகா அண்ணியும் அண்ணனும் சேர்ந்து வாழணும். அது உங்களால மட்டும்தான் முடியும் என சொன்னதையே சொல்லி கெஞ்சிக்கொண்டே இருந்தாள் சஞ்சனா. நீ சொல்றது எனக்கு புரியுதுமா சஞ்சு, ஆனா நான் என்ன பண்றது சொல்லு? எனக்கு மட்டும் என் பையன் விஜய் சந்தோஷமா வாழ்றத பாக்கணும்னு ஆசை இருக்காதா? அவனுக்கு எல்லாரையும் விட உன்னைதான் ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ சொல்லியே அவன் கேக்கல. இப்போ நான் போய் சொன்னா மட்டும் அவன் அனாமிகா கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்றத பத்தி யோசிப்பானா? உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி இந்த வீட்டுல பிறந்தது அவன்தான். உங்களுக்கே கல்யாண வயசு வரப்போகுது. ஆனா அவனோட கல்யாண வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினைச்சு எனக்கு படுத்தா நைட்டெல்லாம் தூக்கம் கூட வரமாட்டேங்குது சஞ்சனா. என் மனசே பாரமா இருக்கு. இப்ப கூட விஜய் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கோவிலுக்கு போய் வேண்டிக்கலாம்னு தான் கிளம்பிட்டு இருந்தேன். சஞ்சய் பார்த்ததும் அப்படியே பேசிக்கிட்டே உட்கார்ந்துட்டேன் என்று சொல்லி என்னவோ விஜய் தனது சொந்த மகன் போல அவனது நலத்தின் மீது தனக்கு அக்கறை பொங்கி வழிவதை போல அழுது நாடகமாடி தன்னுடைய சொந்த மகளிடமே நடித்தாள் வனிதா. சஞ்சய் சஞ்சனா இருவருமே வனிதாவின் வாரிசுகள்தான். விஜயின் அப்பா குருமூர்த்தியை தன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் விஜய் மீது தனக்கு பாசம் எக்கச்சக்கமாக இருப்பதாக அவரை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு திருமணமாகும்போது நடிக்கத் தொடங்கிய வனிதா இன்று வரையிலும் அனைவரின் முன்னிலையிலும் நடித்து கொட்டிக் கொண்டிருக்கிறாள். சஞ்சனா பிறந்த பிறகு விஜய் தனக்கு ஒரு குட்டி தங்கை பிறந்திருக்கிறாள் என நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டான். அதனால் அவளை எப்போதும் தூக்கி வைத்துக் கொண்டு தன்னுடனே பெரும்பாலான நேரத்தை அவன் ஓரளவிற்கு வரும் வரை சஞ்சனா உடனேயே செலவிட்டான். அவர்களுக்குள் சிறுவயது முதலே இருந்த அந்த பிணைப்பு சஞ்சனாவிற்கு தன் அப்பாவின் முதல் தாரத்திற்கு பிறந்த மகன்தான் விஜய் என்று தெரிந்தாலும் கூட சஞ்சயை விட விஜயை ஒரு படி மேலே வைத்து பார்க்க பழகிவிட்டிருந்தாள். விஜய் அண்ணா என்றால் அவளுக்கு எப்போதும் உயிர். ஏற்கனவே அனாமிகாவின் அப்பா ராஜேந்திரன் வனிதாவிடம் விஜய் கோர்ட்டுக்கு வராமல் பார்த்து கொள்ள சொல்லிக் கொண்டிருந்ததால் இப்போது சஞ்சனா தன்னிடம் விஜயை பற்றி பேசுவதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த வனிதா அவளிடம் பெரிதாக கதறி அழுது டிராமா போட்டு, ஐயோ சஞ்சனா, ஆ அம்மா என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடி. விஜய நினைச்சு எனக்கு இருக்கிற வலியிலேயே நான் ஹார்ட் அட்டாக்லயே போய் சேர்ந்துடுவேன் போல இருக்கு என்று பெரிதாக பில்டப் செய்து பேசினாள். தன் அம்மா நடிப்பது பற்றி தெரிந்தாலும் சஞ்சய் வனிதாவின் திட்டத்தை புரிந்து கொண்டு, ஐயோ அம்மா உங்களுக்கு என்னாச்சு? அண்ணாவை நினைச்சு கவலைப்பட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது. பிரஷர் டேப்லெட் எல்லாம் கரெக்டா போட்டீங்களா? நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா என்று பதட்டமான முகத்துடன் கேட்க உடனே, ஐயோ அப்பா என்னால முடியலடா சஞ்சய், அப்படியே முகமெல்லாம் வேர்க்கிற மாதிரி இருக்கு, சரியா மூச்சே விட முடியல, நெஞ்சில குத்துற மாதிரி வலிக்குதுடா. ஐயோ கடவுளே எனக்கு என்னமோ ஆகுதே, என் மூணு பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றத பார்க்காமலே நான் போய் சேர்ந்துடுவேன் போல இருக்கே. சஞ்சனா என்னமோ பண்ணுதுடா, தெரியல, படபடன்னு வருதுமா என்று சென்டிமெண்டலாக டைலாக் பேசி ஓவராக நடித்து கொட்டினாள் வனிதா. தன் அம்மாவிற்கு உண்மையாகவே உடல்நிலை சரியில்லை என நினைத்து பதறிப்போன சஞ்சனா, ஓ my God அம்மா நீங்க பேனிக் ஆகாதீங்க பிளீஸ் என்று சொல்லிவிட்டு சஞ்சயை பார்த்து, டே அண்ணா என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இப்படியே விட்டா அம்மாவுக்கு ஏதாவது ஆகிட போகுது, நீ போய் காரை ஸ்டார்ட் பண்ணு, நம்ம உடனே அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் என்று சொல்லி வனிதாவை எழுந்து நிற்க வைக்க முயற்சி செய்தாள். உடனே ஓட்டமும் நடையுமாக வெளியில் ஓடிய சஞ்சய் காரை ஸ்டார்ட் செய்தான். கைத்தாங்கலாக தன் அம்மாவை அழைத்து சென்று காரில் ஏற்றினாள் சஞ்சனா. குருமூர்த்தியும் இப்போது ஊரில் இல்லை என்பதால் இந்த நேரத்தில் தன் அம்மாவிற்கு ஏதேனும் ஆகிவிட்டால் தங்களால் எப்படி சமாளிக்க முடியும் என்ற பதட்டம் அவளை தொற்றிக்கொள்ள, விஜயண்ணா அவர் வந்தாதான் அம்மா நார்மலா வாங்க, அவரை பார்த்தாலே அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும், நான் இப்பவே அவருக்கு கால் பண்ணி அவரை இங்க வர சொல்றேன் என்று நினைத்த சஞ்சனா சஞ்சயை ஹாஸ்பிட்டலுக்கு காரை செலுத்த சொல்லிவிட்டு விஜய்க்கு கால் செய்தாள். குளித்து கிளம்பி அன்னபூர்ணி சொன்னதைப் போலவே புடவை கட்டிக்கொண்டு தனது அறையிலிருந்து வெளியே வந்தாள் அமுதா. அவளுக்கு கொலை பசி பசித்தது. அதனால் சாப்பிடலாம் என நினைத்து அவள் கிச்சன் பக்கம் சென்று கொண்டிருக்க அவள் கையை பிடித்து இழுத்த சுமதி, ஜவுளி எடுக்க போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போய் கல்யாண பத்திரிக்கைய வச்சு சாமி கும்பிடணுமாம், அதனால நீயும் வெற்றியும் விரதத்தோட கோவிலுக்கு வரணுமாம், பெரிய மாமா சொல்லிட்டாரு. இப்பதான் வெற்றியும் பசிக்குதுன்னு சாப்பிட வந்தான். இதே மாதிரிதான் சொல்லி அவனையும் வெளியே அனுப்பி வச்சுட்டேன். கோவிலுக்கு போயிட்டு அப்படியே ஜவுளி கடைக்கு போய் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சாப்பிட முடியும். உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா சொல்லு, நான் வேணா உங்க ரெண்டு பேருக்கும் பால் காய்ச்சி தரேன். விரதத்துல இருந்தாலும் பாலும் பழமும் சாப்பிடலாம் என்றாள். தன் அண்ணியை பாவமாக பார்த்த அமுதா, வெற்றி வேற ஏதாவது சாப்பிட்டானா என்று கேட்க, யாரு அவனா? சும்மாவே அவன் உன் மேல கிறுக்கு புடிச்சு திரியுவான். இப்ப உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. கல்யாண பத்திரிக்கை வைக்க சாமி கும்பிட போறது எவ்வளவு பெரிய விஷயம். உங்க நல்லதுக்காக நீங்க ரெண்டு பேரும் விரதம் இருக்கணும்னு மாமா சொன்னதை கேட்டு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு வீட்டுக்கு வர வரைக்கும் என் பல்லுல பச்சை தண்ணி கூட படாதுன்னு ஒத்த கால நிக்கிறான் என்றாள் சுமதி. ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் கூட வெற்றி என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு காமிச்சுக்கிட்டே இருக்கான். நான் தான் எதை பத்தியும் கவலைப்படாத மாதிரியே இருக்கேன். பெரிய அண்ணா இப்ப எல்லாம் நான் அவர் சொல்றத நான் கேட்க மாட்டேங்கிறேன்னு என் மேல கோபப்பட்டுக்கிட்டே இருக்காரு. வெற்றி நமக்காகவும் சேர்த்து விரதம் இருக்கும்போது நம்ம மட்டும் எதுவும் சாப்பிட்டா நல்லா இருக்காது என்று நினைத்த அமுதா, அப்போ எனக்கு எதுவும் வேண்டாம் அண்ணி என்று சொல்லிவிட்டாள். காதல் மலரும்.